மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
யாத்தே இன்னைக்கு கிளவி என்ன சொல்ல போதோ ஒன்னும் தெரியல. நிறைய புள்ள ஓனாலும் நம்மள வாங்கு வாங்க வாங்கி விட போது பயமா இருக்கு. வீட்டுல போகவே யாரையும் காணா. பாட்டியே, எலி பாட்டியே, எலி பாட்டியே. ஹேய் செல்லக்குட்டி, வா வா, வந்துட்டியா? என்ன மகளை பார்த்து காமிச்சிட்டு வந்துட்டியா? எப்படி இருக்குன்னு சொன்னா உன் ஜடையெல்லாம் பார்த்துட்டு. என் மகன் என்ன சொல்ல போறா, நல்லாத்தே இருக்குன்னு சொன்னா. சரி, என் மாமியா என்ன செய்யுது? உள்ள இருக்கா, படுத்து தூங்குதா? யாரு உன் மாமியாரா? அது எங்க தூங்குது? மருமக எப்ப வருவா, அவளை எப்ப பார்த்து ரசிக்கலாம்னு வழி மேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறது. என்ன வாட்டி சொல்ற? ஏன் மாமியாரா என்னைய ரசிக்கணும்னு காத்துக்கிருக்காக்க? என்னை எப்படி அசிங்க அசிங்கமா திட்டலாம்னு சொல்லி யோசிச்சு உட்காந்துருக்கோம். ஆமாடி, நாங்க வந்தோமா எல்லாரும் வந்தடி வாசல வாசல எட்டி பார்த்துச்சு. என்ன சம்மந்தி வாசல வாசல எட்டி பாக்குறீங்க, யாரு விருந்தாள் வராங்கன்னு கேட்டேன். விருந்தாள் வரல, விருந்தாள் வரல, எங்க ஆளை ஒருத்த கூட்டு போனீங்க, என் வீட்டு மருமக அவளை காணா அப்படின்னு கேட்டுச்சு வந்தோன்னியும். அப்புறம் என்ன சொன்னீங்க நீங்க அதுக்கு? நாங்க என்ன சொல்லுவோம், உண்மையத்தையும் சொன்னோம். அவ மகளை பார்த்துட்டு வரேன்ட்டு போயிருக்கா, பார்த்துட்டு வருவான்னு சொல்லி சொன்னோம். வாட்டு வாட்டு அப்படின்னு அந்த பொம்பளை அப்பத்துல இருந்து அங்கேயே உட்காந்துருக்கடி சாமி திண்ணையிலே உள்ள போய் படுத்து கூட தூங்க மாட்டேங்குது. சரி சரி வா, என்னதையும் சொல்லுதுன்னு பாப்போம். எப்படி இன்னைக்கு வசதி வாங்க போறேன்னு உறுதியாகி போச்சு. வாங்குறது வாங்குறோம், காலத்துல வாங்குவோம். சீக்கிரம் வா, உள்ள போவோம். என் நேரம் போனவ ஒரு பொம்பளை கூட போன பொம்பளை ஊரை வீடு வந்து சேர்ந்துட்டாளுங்க. இவ நான் மகளை பார்க்க போறேன் மருமகனை பார்க்க போறேன்னு சொல்லி போய் நீட்டி நிமிந்துக்கிட்டு வீட்டுல ஒரு வேலை இல்லாத மாதிரி எப்படி சுத்தி தரான்னு வர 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 உல்லாச ராணி ஆகி போயிட்டாவ. வரட்டு இன்னைக்கு. ஆ வாமா வா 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 வாமா மாடல் அழகி வாங்க வாங்க. நீங்க இதே புதுசா வந்திருக்க கூத்து கட்டுற வேசக்காரியா அந்த ஊருக்கு திருவிழா நடக்குது, அதுக்கு வேச கட்ட வந்திருக்கீங்களாக்கா? வாங்க வாங்க. ஐயோ சமந்தி, இவங்க கூத்து கட்ட வரல, இதுதான் உங்க மருமக அங்கம்மா. பாத்தீங்களா, உங்களுக்கே அடையாளம் தெரியல பாருங்க, அவ எந்த அளவுக்கு மாத்திருக்கோம் பாருங்க. நாங்க இந்த பாட்டி வேற என் மாமியா தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே கிண்டல் அடிச்சுக்கிருக்கேன், நீ நக்கல் பண்ணிக்கிட்டு இது அது தெரியாம இந்த பாட்டி வேற காமெடி பண்ணிக்கிட்டு. ஓஹோ அப்படியா, என் மருமக அங்கம்மாவா? வாமா வா, கொண்டை என்ன மண்டை என்ன ஒய்யாரத்துல பூவென்ன, அடாடாடாடா. யாத்தே கிளவி நீட்டே பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு பயங்கரமா சொல்லியா இருக்கும் போலயே. தாலி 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 சுற்றும் போல நம்மள இன்னைக்கு. என்ன சமந்தி அப்படியே அழகுல மயங்கி விழுந்து விழுந்து கூர்ந்து பாத்துட்டே இருக்கீங்களே மருமகளவே வச்ச கண்ணு வாங்காம. ஆமா ஆமா, அப்படியே அழகுல மயங்கி விழுந்துட்டேன் நானு. என்னமோ சொன்ன மாதிரி பழமொழியில தள்ளாடுற வயசுல தாவணி கட்ட ஆசைப்பட்டாலாம் கிளடி, அந்த கணக்கா இருக்கு இந்த வீட்டுல எல்லாம். Wow, super super, very nice. உங்களோட பழமொழி ரொம்ப நல்லா இருக்கே. இதெல்லாம் நீங்க எங்க போய் கத்துட்டு வரீங்க? இதுக்கெல்லாம் புக்கு கிக்கு வச்சு படிப்பீங்களா? டெய்லி ஒரு டைலாக் எடுத்து விட்டுக்கே இருக்கீங்களே. தள்ளாடுற வயசுல தாவணி கட்ட ஆசைப்பட்டாலாம் கிளடி, நல்லா இருக்கே. தள்ளாடுற கிழவிக்கு தாவணி கட்டினா எப்படி இருக்கும்? செம்மையா இருக்கும்ல. பாட்டி சும்மா இரு பாட்டி, அதே சும்மா கடுப்படுத்தி போய் பேசிக்கிட்டு இருக்கு, அதை மேற்கொண்டு உசார்படுத்தி விடாத, இன்னும் கோபமாக போகுது. அமைதியா இரு பாட்டி. ஏமா தாயி மகாராணி அங்கம்மா மருமகளே, இந்த கொண்டையை போட்டுக்கிட்டே நீங்க கொடைக்கானல் வர போறீங்களா? கொடைக்கானல் நாலு பேர் பார்த்து மூணு பேர் மூஞ்சி வச்சே கரை துப்புறதுக்கு.
எத்த இல்லத்த, இவங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி போட சொன்னாங்க. நானா யாருக்கா நான் தெரியவா ஓதி இப்படி போடுங்க அப்படி போடுங்கன்னு சொல்லவா வரேன். எல்லாரும் சேர்ந்து போட்டு விட்டாங்க ஆசைப்பட்டு, அதனால போட்டு விட்டேன். இப்ப என்ன செய்ய சொல்றீங்க? பண்ணது பண்ணியாச்சு, நீ திரும்ப போய் அதை மாத்தணும்னா அவகிட்டயும் போகணும். நான் என்னதான் செய்யறது?
ஏய் பேசாதடி, சும்மா ஓவரா பேசிக்கிருக்க. நான் பாத்துக்கே இருக்கேன், ஒன்னும் தெரியாத மாதிரி கள்ளக்கொத்தி மாதிரி நடிக்கிற நீ. ஏன் அவளுக்கெல்லாம் சொன்னா உனக்கு அறிவு எங்க போச்சு? நீ என்ன திங்கிற, சோத்தான திங்கிற?
இல்ல தவறு, அவ இன்னைக்கு காலையில சோறு திங்கல, சோறு திங்காம தான் வந்தா. நான் தான் அவளுக்கு இட்லி வாங்கி கொடுத்தேன் கடையில.
இது ஒரு மெண்டல். நம்ம ஒன்று பேசிக்கிருந்தா ஊட சும்மா ஓட்ட வாயில் நண்டை விட்ட மாதிரி லொட லொடன்னு கத்திக்கே இருக்கு. ஏமா சமந்தியம்மா, நீங்க கொஞ்சம் தள்ளுங்க, நான் என் மருமகன் தான் பேசிக்கிருக்கேன்.
சமந்தி, ஏன் சமந்தி இந்த ஆக்ரோஷம்? எதுக்காக எதுக்காக இந்த கோபம்? வேண்டாம் சமந்தி, கொடைக்கானல் போறப்ப கூலா இருக்கணும், ஹாட்டா இருக்க கூடாது, புரியுதா?
எதுக்காவா எதுக்காகண்டே அவட்ட கேளுங்க, அவளுக்கும் தெரியும் எதுக்காக மட்டும் ஆத்திரப்பட்டு பேசிக்கிருக்கேன்னு. என்ன ஊர் உலகத்துல பூரா கோயில் உலகம் போய்க்கிருக்கே, கோயிலுக்கு போகணுன்றத வருஷம் என்ன இருக்கான்னு வர அவளுக்கு அந்த பேச்சவா அவ எடுக்கவே இல்லை. திருவிழா நடந்துக்கிருக்கே, போய் சாமியை கும்பிட்டு வரணும் செய்யணும்னு கொஞ்சம் கூட அறிவு இருந்தா அதை பத்தி பேசாம இருப்பாளா அவ? அதை விட்டு போட்டு பூட்டி பாரு போறோம், பூட்டி பார்லுக்கு.
எத்த யாவும்லாம் இருக்குத்த, எனக்கு தெரியாமையா இருக்கு, நீங்க வாட்டுக்கு பேசாதீங்க.
என்னடி யாபகம் இருக்கு, என்னடி திருவிழா நடக்குது சொல்றி, நம்ம யாபகம் இருக்குன்னு அடிச்சு விடுற அப்படியே கூட்டம் அந்த சையில.
சமந்தி, என்ன திருவிழா சமந்தி நடக்குது எனக்கு தெரியாம? இந்த ஏரியாவுல எனக்கு தெரியாம திருவிழாவா? எத்த எல்லாம் தெரியுது, வீரபாண்டி திருவிழா தானே சொல்றீங்க, நடக்குது வீரபாண்டி திருவிழா ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லன்னு சொல்லல. கூட்டத்துல போய் சரியா சாமியை பார்க்கவே முடியாது, கொஞ்சம் கூட்டம் குறையட்டும், அதனால பேசாம இருந்தேன். கொடைக்கானல் போயிட்டு வந்துட்டு கோயிலுக்கு போலான்னு பார்த்தேன் நானு. எனக்கு ஞாபகம் இல்லாமையா இருக்கு.
ஏண்டியே சாமி கும்பிடுறது முக்கியமா, ஊர் சுத்தி பாக்குறது முக்கியமாடியே? வருஷம் வருஷம் போய் அந்த ஆத்தாவை பார்த்து தரிசிச்சுட்டு வந்தாலே நல்லா இருக்கும் குடும்பம். ஆஹ் கூட்டம் குறையிட்டும் உட்காந்துக்கிட்டியா நீ? அந்த எல்லையில கூட போய் மிதிச்சு கூட வந்துடணும் போய், நீ வாட்டுக்கு பேசிக்கிருக்க.
எத்த அதுக்கு இல்லத்த, நீங்க வயசானவங்க அந்த கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டு முழிக்கணும். மேற்கொண்டு இந்த பிள்ளை மாசமா இருக்கு, அந்த பிள்ளைய கூட்டுக்கிட்டு கூட்டம் கும்பல அலைய முடியாது. உங்க மகனுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குன்றாரு உடம்பு. நீங்களும் கூட்டத்துக்கு வந்து என்ன செய்வீங்க? அதுக்கு யோசிச்சுக்கிட்டு நான் பேசாம இருந்தேன். கொடைக்கானல் போயிட்டு வந்து கூட கொஞ்சம் கூட்டம் குறைவாயிரும்ல, அப்புறம் போய் சாமியை பார்த்து நல்லா அபிஷேகம் பண்ணி சாமியை கும்பிட்டு வரலாம்ல.
ஆஹ் அப்படியே காசலக்காரி மாதிரி பேசுவா பாத்துக்க. மாமியா மேலையும் புருஷன் மேலையும் மருமக மகன் மேல அப்படியே அக்கறைக்காரி மாதிரி பேசுவா பாத்துக்க.
எத்த நான் உங்க மேல அக்கறை இல்லாம அப்புறம் என்னத்த செய்யறேன்? உங்களுக்காக தான் நான் இருக்கேன். நான் என்ன பண்றேன்? எனக்கு நான் என்னத்தையும் செஞ்சுக்கிறேன்னா எல்லாமே இந்த குடும்பத்துக்காக தானே செய்யறேன். ஒரு கொண்டையை போட்டு நீ இப்படி பேச்சு பேசுறீங்க. ஓகே ஓகே ஓகே, ரெண்டு பேரும் ஸ்டாப் பண்ணுங்க. ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகாதீங்க. மாமியாவும் மருமகளும் அமைதியா இருங்க, நான் சொல்றது கேளுங்க. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம கொடைக்கானல் போறோம், அப்புறம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிடுறோம், ஓகேவா?
சமந்தி நான் சொல்லிக்கே இருக்கேன், நீங்க என்ன முதல்ல கொடைக்கானல் போகணுன்றீங்க, அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகணுன்றீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? முதல்ல போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் கொடைக்கானல் கிளம்புவோம், ஒன்றும் அவசரம் கிடையாது. ஒரு எட்டு போய் சாமி கோயில மிதிச்சுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கூட கிளம்புவோம். அப்படின்னா
இப்ப என்ன சமந்தி, கோயில்ல போய் சாமி கும்பிட்டு வர போறோம், வேற என்ன இருக்க போகுது அங்க? என்டர்டைன்மெண்ட்ல யாராவது இருக்காங்க சொல்லுங்க. நான் என்ன பார்த்ததே இல்ல வீரபாண்டி திருவிழாவே ஒரு தடவை கூட.
என்ன சமந்தி இப்படி கேட்டுக்கிருக்கீங்க நீங்க? வாட்டில வீரபாண்டி திருவிழா என்ன இருக்கா? ஊரு சனமே வந்து சாமியை கும்பிட்டு போகுது தெரியுமா? மதுரை சித்திரை திருவிழாவுக்கு அப்புறம் வீரபாண்டி திருவிழா எம்பிட்டு ஃபேமஸ் தெரியுமா? சுத்தி இருக்க ஊர்ல இருந்து அம்புட்டு பேர் வந்து சாமி கும்பிட்டு போறாங்க. வீரவாண்டியில வந்து ஊர் சனமேவும் அம்புட்டு கூட்டமா இருக்கும், விலக முடியாது சனம், அப்படி கூட்டம் வரும். ராட்டனம் என்ன, கடை வீதி என்ன, அந்த அண்ணா அப்பளம் கலர் கலர் அப்பளம் என்ன, எம்புட்டு இருக்கும். வேணுங்கிற தீமுடங்களை போட்டு கடையில போயிட்டு விடிய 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 வியாபாரம் நடந்துட்டு இருக்கு ஒரு பக்கம், சாப்பாடு தண்ணி ஓடிக்கிருக்கு இன்னொரு பக்கம், கடா வெட்டி சாப்பிட்டு இருப்பாங்க. கோலாகலமா திருவிழாவா இருக்கும். நீங்க வாடி பேசிக்கிருக்கீங்க.
ஏண்டி எங்கம்மா அப்படியா? உங்க அத்தை சொல்றதுல உண்மையாடி? செம்மையா இருக்குமா? ஆமா வாட்டி, உண்மைதான். அத்தை சொன்ன மாதிரி தான் இருக்கும். நல்ல கோலாகலமா திருவிழா சூப்பரா இருக்கும். அவங்க சொன்ன மாதிரி வேணுங்கிற கடை வீதி விட்டுருப்பாங்க. தீமண்டை வேணுமா, இந்த பிள்ளைகளுக்கு ஃபேன்சி ஸ்டோர் வேணுமா, வீட்டுக்கு தேவையான பொருள் வேணுமா, அம்புட்டு கடைகள் இருக்கும். ராட்டனம் இல்லாத ராட்டனமே இருக்காது, எல்லா வகையான ராட்டனம் இருக்கும். விடிய விடிய கூத்துதே திருவிழாதே. சட்டி எடுத்துக்கே இருப்பாங்க. ஆளு விடிய விடிய சட்டி எடுப்பாங்க, அழகு குத்துவாங்க, பால் கூட எடுப்பாங்க, எல்லாமே நடக்கும். சூப்பரா இருக்கும். ஆனா நிக்க இடம் இருக்காது, கூட்டம் தான் விலக முடியாது. சாமியெல்லாம் போய் பார்த்து வரவங்களுக்கு வேறு தெரு விட்டு போயிடணும். ஆனா அந்த திருவிழா போய் பார்த்தாலே மனசுக்கு ஒரு தெம்பா இருக்கும். அப்படியா? இது முதல்ல சொல்லியிருந்தா இந்த ப்ரோகிராம முடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொடைக்கானல் போயிருக்கலாமேடி. எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குது தெரியாதே.
என்ன இப்ப ஒன்னும் கெட்டு போகல. முதல்ல திருவிழாவை சுத்தி பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுப்புட்டு பிறகு ஓவம் கொடைக்கானலுக்கு. இப்ப என்ன?
ஏய் என்னடி உன் போன்ல இருந்து சத்தம் கேக்குது, போன் அடிக்குது, ஒரு அடி எடுத்து பேசுடி.
ஏய் எடுத்து பேசிட்டியே, அது கொட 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 கொடன்னு சத்தம் வந்துட்டே இருக்கு, யாருன்னு வாரு.
அதே பாத்துக்கிருக்கேன், யார் போன் பண்றாங்க, பேர் வரும்ல பாக்குறேன். ஆமா ஆமா, அப்படியே காலேஜ் படிச்சு டபுள் டிகிரி வாங்கின மாதிரி தான் சீனை போடும். அப்படியே படிக்க தெரிஞ்சது மாதிரி யார் போன் பண்றாங்கன்னு பாக்கலாம். மாடலா சடை போட்டோன்னே அப்படியே பேரெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு பத்தியா. ஹலோ சொல்லுங்க, யார் பேசுறது? இப்பத்தையும் பெரிய சீன் போட்டுச்சு. நான் யார் போன் பண்றாங்க பேரை பாக்குறேன்னு பேரை பார்க்க தெரியல, அப்புறம் எனக்கு சீன் போடணும். இப்போ உட்காந்துக்கிட்டு அவங்ககிட்ட கேக்குது யார் பேசுறீங்கன்னு.
மதினி, நான் தான் மதினி, வள்ளி வீட்டுக்கார் பேசுறேன்.
ஆ சொல்லுங்கப்பா, கொழுந்தா நீங்க தான் பேசுறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. அதான் இந்த நம்பர் பார்த்த மாதிரியே இருக்குன்னு பார்த்துட்டே இருந்தேன். சொல்லுங்கப்பா.
எப்படி நடிக்கிறாவாரு அப்படின்னு நம்பரெல்லாம் மனப்பாடமா வச்சிருக்க மாதிரி எப்படி நடிக்கிறாரு. பார்த்த மாதிரி இருந்துச்சான், பேசின மாதிரி இருந்துச்சான். வர வர பெரிய பிசினஸ் அதிகாரி நினப்பு இவளுக்கு. அதே மாதிரி வந்து பஸ் எல்லாம் பார்த்தோம், நானும் ராணி வீட்டுக்காரர் வந்து பார்த்தோம் ரெண்டு பேரும். பஸ் நல்லா தான் மதினி இருக்கு. நீங்க எதுக்கு வந்து நேரில் ஒரு பாத்துக்கிறீங்களா?
எனத்தப்ப நாங்க வந்து பார்க்க போறோம், நீங்க ரெண்டு பேரும் பார்த்து சரி ஓகே பண்ணா சரித்தேன், உங்களுக்கு தெரியாதா?
இல்லை மதினி, நீங்க எதுவும் லேடிஸுக்கு தனியாக விருப்பப்படுவீங்க பார்க்கணும் செய்யணும்னு அதே ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோம்னு சொல்லி கேட்கலான்னு பார்த்தேன். இப்போ நீங்கள் சரின்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஒரு மாமாவும் கூட தான் வந்திருக்காரு, அதான் நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறோம். என்னைக்கு மதினி போகிற மாதிரி இருக்கு இப்போ கொடைக்கானல் போனோம்னா?
அதான்ப்பா இந்த நான் அத்தைகிட்ட பேசிட்டு சொல்றேன்ப்பா எப்படின்னு சொல்லி என்னைக்கு போலாம்னு. அவங்க நம்ம வீரபாண்டி திருவிழாவுக்கு வர போகணுன்றாங்க, கோயிலுக்கு போகணுன்றாங்க, போயிட்டு அதுக்கு பிறகு போகணுன்றாங்க கொடைக்கானலுக்கு. அதை கேட்டுதான் நம்ம சொல்ல முடியும்.
அப்படியா மதினி? அப்போ நம்ம சொல்லணுமே அவங்களுக்கு என்னைக்குன்னு சொல்லி. சரி நீங்கள் பேசுங்க, அவங்க கிட்ட பேசிட்டு அம்மாட்ட பேசிட்டு சொல்லுங்க. அப்புறமேல் கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வரேன். நான் ராணி வீட்டுக்காரு மாமா எல்லாருமே வர்றோம். நீங்கள் பேசிட்டு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போய் அட்வான்ஸ் கொடுத்துக்குருவோம்.
ஆ சரிப்பா, ஆட்டும்பா, வச்சுட்டுமா?
ஆ சரிங்க மதினி, வச்சிடுறேன்.
என்னடி என்ன சொல்றாங்க? அதான் பஸ் போய் பார்த்துட்டாங்களாம், பஸ் ரெடியா இருக்கான், நீங்க வந்து நேர்ல பஸ்ல பாக்குறீங்களான்னு கேட்டாங்க. நம்ம இடத்து போய் பார்க்க போறோம், ஆம்பளை அவங்க பார்த்தா தெரியாது, கரெக்டாக பாப்பாங்க அதெல்லாம். நீங்க பார்த்தா சரி தேப்பான்னு சொன்னேன். அதான் நீங்க சரின்னு சொல்லிட்டீங்கன்னா அட்வான்ஸ் கொடுத்துடலாம்ன்றாப்ல. இப்போ என்னத்த செய்யறது, அட்வான்ஸ் கொடுக்கணுன்றாப்ல. அப்புறம் அட்வான்ஸ் கொடுக்காட்டினா வேற பக்கம் மாறி பார்க்கலாம்.
அதேண்டி சொல்லி அசல நீ திரும்ப திரும்ப சொல்ல முடியும்? சாமியை கும்பிட்டு அதுக்கு பிறகு கிளம்புவான். ஒரு நேரம் ரெண்டு நாள் என்ன ஆயிர போகுது இப்ப.
சரி சரி, அப்ப அவங்க வருவாங்கல்ல வீட்டுல, வரப்ப நேரில் பேசிக்கிடுவோம். நேரில் பேசினா அது ஒரு மாதிரி, போன்ல சும்மா பேசினா நல்லா இருக்காது. அவங்க வரவும் பேசிக்கிடுவோம். இந்த கிழவி வேற ஜாலியா கொடைக்கானல் போலான்னு இருந்தேன், இப்பதான் வீட்டுக்குள்ளேயே இருந்து எரிச்சலா இருக்குன்ட்டு அதுங்களும் இங்க கோயிலுக்கு போக முடியுது. இந்த கிழவி வேற.
நானே பஸ் நல்லா இருக்கானே, பிடிச்சிருக்கலனே, நல்ல பஸ் தானே?
ம் பஸ் நல்லா இருக்கு. உள்ள ஏசி இருக்காப்பா? இந்த பஸ் பார்த்தா ஏசி இருக்குமா தெரியலையே.
ஏய் பஸ்ஸில் ஏசிலாம் இருக்குனே, உள்ள ஏசி எல்லாமே இருக்கு. நல்ல லைட்டிங் கீட்டிங்லாம் போட்டு ஸ்பீக்கர்லாம் போட்டு நல்லா குத்து பாட்டை போட்டு விட்டு சும்மா குஜால டான்ஸ் அடிக்க போலாம்னே. பஸ் சூப்பரா இருக்கும்.
என்ன உஜாலாவா? எனக்கு உஜாலா தெரியும், அது என்னப்பா குஜாலா?
ஏனே உஜாலானா நீங்க துணிமணிக்கு போறது அதை பத்தி தெரியாது பெரிய விஷயம் இல்ல. குஜாலா தெரிஞ்சிருக்கணும்னே. குஜாலானா அப்படியே ஜாலியா அப்படியே என்ஜாய்மெண்ட்டா நம்மளவே நம்ம மறந்து அப்படியே குத்தாட்டம் ஆடிட்டு போகணும்னே, அதானே குஜாலா.
ஓஹோ, என்ஜாய் பண்ண சொல்றீங்களா? சரி சரி, பஸ் உள்ள போய் பார்த்து வருவோமா? ஆனா இந்த கண்ணாடியில திறக்கிற மாதிரில போட்டுருக்காங்க, ஏசி வண்டிக்கு திறக்கிற மாதிரி இருக்காதே.
இல்லனே நம்ம கொடைக்கானல் டூர்ல போறோம், அது மலை ஏரியா இல்ல, இது ஹில்ஸ் ஏரியா. ஏற ஏற அப்படியே கிருகிருன்னு வந்து வாமிட்லாம் வரும் நிறைய பேருக்கு. அப்புறம் உள்ள உள்ள வாமிட் எடுத்தாங்க என்ன பண்றது? அதனால தேவைன்னா திறந்துக்கிறதுக்காக இந்த மாதிரி கண்ணாடி போட்டிருக்காங்க. வாமிட் வரவங்க திறந்து வாமிட் போய்க்கலாம்ல, அதுக்காக தானே போட்டிருக்காங்க. வாங்க உள்ள போய் பஸ்ஸை பார்ப்போம், நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க.
ஓஹோ, அப்படி சொல்றீங்களா? ஓகே ஓகே, வாங்க போய் உள்ள பஸ்ஸை பார்த்துட்டு வந்துருவோம்.
என்னண்ணே பஸ் பிடிச்சிருக்கானே, நல்லா இருக்கானே?
ஆஹ் நல்லாதான் இருக்குது, நல்லா நீட்டா சுத்தமா தான் வச்சிருக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. இருந்தாலும் அவங்க அங்கம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமா?
என்னண்ணே நீங்க வேற, பஸ்ஸை பாத்தீங்கல்ல எப்படி அலங்காரம் பண்ணி வச்ச புது பொண்ணு மாதிரி அப்படியே திக்கு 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 திக்குன்னு இருக்கு. இதுக்கு மேல என்னத்த போய் அங்கம்மா மதிட்ட கேட்க போறீங்க? அவங்க என்ன சொல்ல போறாங்க? நீங்க சொல்றது உங்களை தானே இன்சார்ஜா நியமிச்சிருக்காங்க, அப்புறம் என்ன?
அப்படி இல்ல தம்பி, அவங்க என்ன வந்து நம்பி ஒப்படைச்சிருக்காங்க பொறுப்பை, நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணுமா இல்லையா? ஒரு மரியாதைக்கு அவங்க கிட்ட கேட்கணும். சப்போஸ் அவங்க நான் பஸ்ஸை வந்து பாக்குறேன்னு சொல்லுவாங்க, லேடிஸ் எல்லாம் ஒரு ஒரு மாதிரி விருப்பப்படுவாங்க. அவங்க வந்து பாத்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்ல, நம்ம அட்வான்ஸ் கொடுத்துடலாம்ல. அதான் அவங்க ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டுக்கட்டுமா?
இல்லே ஆமாடா, மாமா சொல்றது கரெக்டு தான். ஏன்னு வையே, அங்க மாமா நீ சும்மா இருந்தாலும் ஓம் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி இருக்காளுகளே ஊரை கெடுத்தவளுக, அவளுக்கு சும்மாவே இருக்க மாட்டாளுக. எக்கா அது சொத்தக்கா இது சொத்தக்கா அப்படிக்கா இப்படிக்காண்டி எடுத்தனாலும் பொருளை கிளப்பி விட்டு அது நம்ம தான் பஸ் பிடிச்சிருக்கோம் தெரிஞ்சு தெரியும் அவளுகளுக்கு. நம்மள எதுனாலும் சொல்லணும்னே வெறுமையை குறை சொல்லுவாளுக. எதுக்கு ஒரு வார்த்தை கேட்டுக்கட்டும்டா, பேசாம இரு. ஆமா நீ சொல்றதும் கரெக்டு தான். என் பொண்டாட்டி வேணும்னே என்னை அசிங்கப்படுத்துறதுக்காண்டியே பஸ் நல்லா சொல்லுவா. கேட்டுக்கட்டும் கேட்டுக்கட்டும், எதுக்கு வம்பு?
என்னம்மா மாலினி ஒரு மாதிரி டல்லா உட்காந்துருக்க, என்ன செய்யுது உடம்புக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப டயர்டா இருக்குமா, அப்படியேவும் சாப்பிடவும் முடியல, சாப்பிட்டா வாமிட்டா வருது, வீட்டுக்குள்ளேயே இருக்குமா, எரிச்சலா இருக்குமா அப்படியேவும். எப்பயுமே நான் பாட்டுக்கு அங்கிட்டு போயிட்டு தெரியுவேன், அங்க மக்கா வீடு வள்ளி வீடு ராணி வீடுன்னு சொல்லி போய்கிட்டு ஜாலியா இருப்பேனா. இப்போ வீட்டுக்குள்ளேயே ஜெயில் மாதிரி அப்படியே கிடக்குற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரியா இருக்குமா. நல்ல வேளை நீங்களாம் இங்கே வந்துட்டீங்க, நீங்களும் வராட்டினா அவ்வளோதான், நான் பைத்தியமாவே ஆயிருப்பேம்மா. ஏக்கா நீ ஆல்ரெடி பைத்தியம் தானக்கா, புதுசா எங்கிட்ட பைத்தியமாவ பழைய வடிக்கும்? பாத்தியாமா உன் மகளை எப்படி பேசுறான்னு பாத்தியா? நான் பைத்தியமாமா எப்படி பேசுறான்னு பாருமா, அக்கானு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லைம்மா இவளுக்கு.
ஏய் பெரிய அவன் சொன்னா சொல்லிட்டு போறா, இப்ப என்ன விளையாடு தானே சொல்றா, அவனை கிண்டல் பண்ணாம வேற யாரை கிண்டல் பண்ணுவா? நீ அதுங்களையும் கோச்சுக்கிடுவா புஸ்கு புஸ்குண்டு. இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் எதா இருந்தாலும் ஜாலியா எடுத்துக்கணும், எதுக்குமே கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, புரியுதா?
அக்கா சும்மா விளையாடுறது தானே சொன்னேன், இதுக்கெல்லாம் நீ கோச்சுக்கிற? ஃபர்ஸ்ட்ல ஜாலியா இருப்ப, என்னமோ மாசமானதுக்கு அப்புறம் இப்படிதான் புசுக்கு புசுக்குன்னு கோவப்பட்டுக்கே இருக்கு எதுக்கெடுத்தாலும்.
அது அப்படித்தாண்டி இருக்கும். மாசமா இருக்கிறப்ப திடீர்னு கோவம் வரும், திடீர்னு சந்தோஷம் வரும், திடீர்னு எதையாவது யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி பல நினைவுகள் வந்து வந்து போகும். நான்லாம் உங்களை மாசமா இருக்கும்போது அப்படித்தான். உங்க அப்பாவை கேளு, அவர்கிட்ட பொழுதுன்னுக்கும் சண்டை ஓடுவேன், திடீர் திடீர்னு சண்டை ஓடுவேன், திடீர்னு நல்லா பேசுவேன். அது லேடிஸ் கட்டு மனநிலை வந்து அப்படி ஆயிரும். அவ சொன்ன மாதிரி எங்கேயும் போகாம ஆடாம அசையாம வீட்டுக்குள்ளே இருக்கமா, அதே நினைவுல இருக்கும், எப்படா குழந்தை வரக்கும்னு. அது ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகி கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி தான் இருக்கும். கூட இருக்கவங்க வந்து கொஞ்சம் பொறுத்து போகணும், வேற என்ன செய்யறது.
அப்படியா? சரிக்கா, நீ என்ன என்ன வேணாலும் வச்சுக்கோ, நான் குட்டி பாப்பாவை கண்டி பொறுத்துக்கிறேன். டெலிவரி ஆகட்டும், மொத்தமா சேர்த்து வச்சுக்கிறேன் உன்னை. ஆமாண்டி, டெலிவரி ஆகட்டும், பிள்ளைய பற்றி உன் கையிலையும் நாம ஐயும் கொடுத்து போடுவேன், நீங்களே வளர்க்கணும். அதுக்கப்புறம் நான் ஜாலியாக போய் என் ஃப்ரெண்ட்ஸு கூட போய் சுற்றிக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு வேலையே இல்லடி, உங்களுக்கு தான் வேலை ரெண்டு பேத்துக்கும்.
ஆமா ஆமா, கொள்ள பேரு இப்படித்தான் சொல்லுவாளுக. பிள்ளைய பத்தி உங்க கையில கொடுத்துருவேன், நான் பார்க்க மாட்டேன், நான் அப்படி இருப்பேன்ட்டு வாளுக. பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் அப்படியேவும் கையிலேயே வச்சுக்கிருவாளுக, யார்ட்டையும் கொடுக்க மாட்டாளுக. என் பிள்ளை என் பிள்ளைண்டு அப்படியே வச்சுக்கிருவாளுக. பாத்துக்க, இந்த இந்த இது இருக்கு பாத்தியா, என்ன அது இந்த இது கங்காரவா, ஆஹ் கங்காரோ மாதிரி குட்டியை பக்கத்துலயே வச்சுக்கிற பாரு, அது மாதிரி வச்சுக்கிருவாளுக. பிள்ளைய விட்டு ஒரு நிமிஷம் பிரிய மாட்டாளுக. இப்படி சொல்றவளுக பிள்ளை மேல உயிரையே வச்சிருப்பாளுக.
ஆ அதெல்லாம் முடியாது, நான் தான் குட்டி பாப்பாவை வளர்ப்பேன். அவளுக்கு எல்லாமே நான் தான் ட்ரெஸ் பண்ணி விடுவேன், மேக்கப் பண்ணுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஆமாடி, எத்தனை நாளைக்கு வளர்த்துருவேன்? ஒரு ஆறு மாசம் வளர்ப்பியா, இல்லைன்னா மூணு மாசம் வளர்ப்பியா? ஏன்னா டெலிவரி ஆனமே உனக்கு கல்யாணத்தை பண்ணி அமுச்சு விட்டுருவாங்க. இவ வளர்க்குறா, அவன் வளர்க்க மாட்டாப்ல. ஏமா சுமதி, சமந்தி வீட்டுல போன் ஏன் போட்டு பேசுனியா? அவ எதுவும் போன் போட்டாங்களா?
ஆஹ் போன் போட்டாங்க. அதெல்லாம் மாப்பிள்ளை கரெக்டா போன் போட்டுருவாரு. என்னங்கத்த செய்றீங்க ஏதுங்கத்த செய்றீங்கன்னு. இப்பயே இப்படி பாசமா இருக்காரு. கல்யாணம்லாம் கட்டிட்டேன் அப்படித்தான் போல இருக்கு. அதெல்லாம் சொல்ல முடியாது, நல்ல பையன் பாவம், போன் போட்டுக்கே இருக்காப்புல. ஏங்க எனக்கு ஒரு ஐடியா, கொடைக்கானல் டூர் வரோம்ல, பேசாம அவங்களையும் சொல்லி அவங்கள வந்தா கூட்டு போவோமா?
அடியே, ஒரு ரூட்டு கிளியர் ஆக போகுது அடி. டூருக்கு வந்தா ஜாலி தான், மாப்பிளைய பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். எக்கா பேசாம இருக்கா, பின்னாடி அப்பா உட்காந்துருக்கா, நீ பாட்டில் பேசிக்கிட்டு இருக்க, அவர் காதுல விழுக போதுவாரு. அதெல்லாம் வேணாமா சுமதி, நல்லா இருக்காது. கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஒன்னா கூட்டு போனா நல்லாவா இருக்கும்? அது பாக்குறவங்க ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்க, அது நமக்கு சங்கட்டமா இருக்கும், நல்லா இருக்காதுமா. அதுகளும் சின்ன சிறுசுக வந்துச்சுன்னா ஒன்று கொண்டு பேசுங்க செய்யுங்க. இந்த அம்மா உள்ள சும்மா இருந்தாலும் மாப்பிள்ளை சும்மா இருக்க மாட்டாரு, எங்கனாலும் பேசணும் ஒரு போட்டோ எடுக்கணுவாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி சொல்ல வச்சுக்க கூடாதுமா. ஏன்னா யார் சூழ்நிலை எப்போ மாறும் எப்படி மாறுன்னு தெரியாது. அதனால கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த போட்டோ எடுக்கிறது, ஒன்னா ஊர் சுத்துறது, இதெல்லாம் ரொம்ப தப்புமா, வேணாமா. பாத்தியா, போச்சா போச்சா, அப்பா போஸ்டார்ல நம்ம அப்பாவாவது கூட்டிட்டு போறதாவது, அவர் சும்மாவே ஆயிரத்தி எட்டு அட்வைஸ் பண்ணுவாரு.
ஆமாங்க, நீங்க சொல்றதும் கரெக்டு தான். காலம் கிடக்கிற கடையில நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாண மேடை வரைக்கும் போய் கூட எத்தனையோ கல்யாணம் நின்று போகுது. மனுஷங்க சூழ்நிலை சொல்லவா முடியுது? அப்படி இருக்கும்போது முன்னக்கூடியே பிள்ளைகளை கூப்பிட்டு போய் பழகுறதெல்லாம் தப்புத்தேன். நீங்க சொல்றது வாஸ்தவமான பேச்சுத்தேன். சரி இருக்கட்டும் பண்ண, கல்யாணம்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம குடும்பம் அவங்க அவங்க குடும்பம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட டூர் போவா, ஊட்டி கொடைக்கானல் போயிட்டு வருவோம். அதெல்லாம் இருக்கு, நம்ம மட்டும் போயிட்டு வருவோம்.
ஏமா மாலினி, மாப்பிள்ளைக்கு சொல்லிட்டியாமா? அவர் டூர் வராருல, கரெக்டாக வந்துருவார்ல? ஆ ஃபோன் போட்டேங்கப்பா, அவர் வந்துருன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு நைட்டு ஒரு பஸ் ஏறினாலும் நாளைக்கு காலைல அப்படியே காலைல இங்கே வந்துருவார்ப்பா. ஏமா சுமதி, வீட்டுல இருந்து சாப்பாடு வச்சுக்கிங்கம்மா. அங்கே போய் நம்ம நாள் சாப்பாடெல்லாம் கடை இல்லை சாப்பிட்டா சேராதுமா நமக்கெல்லாம். எடுத்துக்கோங்க, பிள்ளைய கூட கடையில் சாப்பிட்டுக்கிறோம். நீங்களும் அதுவும் கூட சாப்பிட்டுக்கோங்க. மாலினி நானும் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம்மா. அந்த பிள்ளை மாசமா இருக்க பிள்ளை கண்ட சாப்பாடுலாம் சாப்பிட்டா சேரணும் ஆகாது, ஒரு மாதிரி நெஞ்சக்கரைச்சுக்கு வரும்ல. எனக்கு நாளும் எடுத்துக்கோங்க, டிஃபன் மாதிரி சாப்பாடு கொஞ்சம் எல்லாம் எடுத்துக்கோங்க.
ஏங்க நான் சாப்பாடுலாம் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன், அங்கம்மா அதெல்லாம் வேண்டவே வேண்டாம்ன்றுச்சு. எல்லாத்துக்கும் நம்ம வீட்டுல செஞ்சுக்கிருவோம், நீங்க பேசாம இருங்கம்மான்றுச்சு. அவனுக்குள்ள செய்யறாங்களாம், எல்லாத்துக்கும் மொத்தமா எடுத்துட்டு போய்க்கலாம்ன்றுச்சுங்க.
எப்பா அங்கம்மாக்கா சூப்பரா சமைப்பாங்க. அவங்க சாப்பாடு செம்மையா இருக்கும். நீங்க சாப்பிட்டதே இல்லைல்ல, டூர்ல வந்து சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். எல்லாத்துக்கும் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்கப்பா. அப்படியா, சாப்பிட்டு பாத்துருவோம். ஏமா இத்தனை பேத்துக்கு அந்த பிள்ளை ஒரு ஆள் எப்படிமா செய்யும் பாவம்? நம்ம ஆளும் பேருமா போய் நீங்க உதவி செய்யலாம்ல. இல்லப்பா, நம்ம வள்ளி ராணி அவங்க அழகுமணி பாட்டி அவங்க தங்கச்சி அப்புறம் அவங்க வீட்லயே நிறைய டிக்கெட் இருக்கு, எல்லாரும் சேர்ந்து பண்ணிடுறேன்னு சொன்னாங்க. நான் கூட வரேன்னு தான் சொன்னேன். நீ ஒன்றும் வர வேணா, ரெஸ்ட் எடு, டூர் போறப்ப வந்தா போதும், அமைதியா இருன்னு சொல்லிட்டாங்க. அவங்க செஞ்சிருவாங்கப்பா.
ஆமாங்க, அதெல்லாம் அந்த பிள்ளை ஊரை எங்கேயும் கிளம்பணும் செய்யணும், நல்லா ஒற்றுமையா ஒண்ணுக்கு ஒண்ணு வேலை வாக்க வெட்டி வாக்க அதெல்லாம் பார்த்து எடுத்து கிளம்பிருக்குல்ல.
ஏலா செவலத்தி எங்க வர்றியே? அவ வேற எப்படி ஒழுக்கமா திட்டுக்கு இருக்கா? நீ சும்மா காலில் விட்டு பரிசிக்காத எங்களுக்கு திங்க மாட்டேங்கிற. உனக்கு கொழுப்பு ஏறி போச்சு. அவ ரேஷன் அரிசி கூட போட மாட்டேங்கிற கோழிகளுக்கு. வெளியில புல்லுல போய் வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வருது. இது அதுக்கும் தரம் இல்ல ஒண்ணும் இல்ல. வீட்டுல அரிசி அள்ளி போட்டோம்னா சாப்பிடுங்களா, காலில் ஓட்டு வரண்டிக்கே எதுவும் தின்ன மாட்டேங்குது. அது எப்படி உடனே கோழி தின்னுது? எப்பத்தா வையாத பத்தா, கோழியை கூட மனுஷன மாதிரி வந்துக்கே இருக்க. இறைய வயிறு மாதிரி அதையும் வயிற அதோட கொத்தி கொத்தி விட்டுற போகுது. ஆமா கழுதிய திண்டாதான் நல்ல மனுவாகும், சீக்கிரம் சீக்கிரம் விற்க முடியும். உங்க ஆத்தா அப்புறம் ஐவா கோழிகளுக்கு இறையே ஓடல திங்கவே இல்லை, சீக்கிரம் மனுவாக மாட்டேங்குது, விற்க முடியாதுவா. ஒரு கோழி ஐநூறுரூவாய்க்கு அறுநூறுவாய்க்கு விற்பா. அது சீக்கிரம் சீக்கிரம் நல்லா சாப்பிட்டா தானே மனுவாகும். முட்டையும் இட மாட்டேங்குது, கம்மியாக தான் இடுது. ஒரு கோழி இருபது முட்டை தான் இடுது. ஒரு ஒரு வீட்டில் முப்பது முட்டை நாற்பது முட்டை இடுதுன்றாங்க. என்ன பத்தா சொல்ற, முப்பது முட்டை நாற்பது முட்டை ஒரு கோழி இடுமா? அத்தாடி எம்புட்டு. ஆமாடியே, நல்ல சாதி கோழியெல்லாம் நல்லா முப்பது முட்டை நாற்பது முட்டை தாராளமா போடும் தெரியுமா? இருபது முட்டையை கடை காக்க வச்சா இருபது முட்டை சாப்பிட வச்சுக்கலாம் வீட்டுக்கு. இந்த இது பூரா வெறும் பதினஞ்சு இருபது இட்டு வச்சிருக்கு. அதுலதான் உங்க ஆத்தா உனக்கு எடுத்து வச்சிருக்கா. அந்த முட்டையை எடுத்து குடிக்கிறியா இல்லையா காலையில காலையில வருவதுல? ஆ குடிக்கிறேன் பத்தா, அது ஒரு மாதிரி வீசி கிடக்கு, கவுச்சி வீசி கிடக்கு, குடிக்கவே முடிய மாட்டேங்குது, வாந்தியா வருது. ஏய் அப்படித்தாண்டி இருக்கும், ஒழுக்கமா குடி. இந்த மாதிரி நேரத்துல குடிச்சாதான் உடம்புக்கு நல்லது, சத்து சொல்லிவிட்டேன். ஆளாகிற நேரத்துல இப்படி நல்ல நாட்டுக்கோழி உடச்சு உடச்சு குடிச்சா உடம்புல வலு இருக்கும், தெம்பு இருக்கும். கல்யாணம் கட்டி கொடுத்தாலும் கால காலத்துல ஒரு பிள்ளை ஒரு கிடைக்கும் செய்யும். உங்களை மாதிரி வயசு நல்லா சாப்பிட்டு வளராமத்தே இப்ப இருக்க பிள்ளைகளுக்கு பூரா பாவம், குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு ரொம்ப அவஸ்தைப்படுதுங்க. சொல்றது கேளு, நீயும் தேவையில்லாம ரிஸ்க் எடுக்காத. அத்தி அப்பத்தா இங்கிலீஷ்லாம் பேசுற, ரிஸ்க்லாம் பேசுற, ம் டெவலப் ஆகிக்கிட்டே வரைய அப்பத்தா. ஆமா நான் போய் இங்கிலீஷ் போய் டெவலப் ஆகி வரேன். அந்த வடிவேலு காமெடியில சொல்றாள், ரிஸ்க் எடுக்கிறாங்க ரஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னு. அதான் ஒன்றை பார்த்து இப்படி பேசுறது தான் கூட கூட. என்ன அப்பத்தா அவன் பேத்தியும் கோழி இறதுன்றத கொஞ்சம் வேடிக்கை பார்த்துக்கிறீங்களாக்கா? ஏன் அந்த அரிசியை கூட எடுத்து வச்சு புடச்சு போட்டேன்னு வந்தோம்னா சோறு ஊர் ஆயிக்கலாம்ல. டூர் போயிட்டு வந்தோம்னா சும்மா இருக்க நேரம் பறக்க வச்சாத்தேன், இல்லைன்னா அவதி அவதியா வேலை செய்ய முடியாது. இந்த நம்ம பசு வாத்துட்டு வரேன் போறேன்னு சொல்லி போனாப்புல இன்னும் ஆளையும் காணோம் பேரையும் காணோம். எடுத்துக்குவா புடச்சு தரேன். நான் புடச்சுதான் போட முடியாது, எனக்கு பறக்கலாம் முடியாது. நான் அதனால கண்ணும் தெரியாம கடையும் தெரியாம கிடக்கேன். புடச்சு புடச்சு போடுறேன், நீயும் மாலை உட்காந்து பறக்குங்க. ஆட்டம் ஆட்டம் நான் எடுத்து கொஞ்சம் வைக்கிறேன், புடச்சு போடுங்க. எனக்கு குருணதையும் பொடிக்க வராது. புடச்சு போட்டீங்கன்னா நான் பறக்கிடுவேன். அந்த நெல் கருக்கா கல் இருந்தா புடச்சுக்கலாம், பறக்கி எடுத்துக்கிடுவோம். இது என்னம்மா சொல்ல வந்தேன், இந்த கோழியை எத்தனை இருக்கும் இப்போ விற்கிற மாதிரி? எனக்கு இப்போ கோழியை விற்கணும்ன்ற இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும், அதுக்குள்ள என்ன அவசரம்? அதுக்கு இல்லத்த, கொடைக்கானல் ஓரம் கொஞ்சம் கூட குறைய கையில காசு வச்சுக்கிட்டா வேணுங்கிறத வாங்கிக்கலாம். எதுவும் பொருள் பிடிச்சது மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே போய் யாருக்கு எதிர்பார்க்காம இருக்கலாம்ல. ஒரு அஞ்சாறு கோழியை பிடிச்சி வித்தோம்னா கொஞ்சம் காசு கிடைக்கும்ல, அதுக்கானதே பார்த்தேன்.
பாரு, இது இந்நேரம் கூவிக்கிறத இப்பதான் விடியுதாக்கம். விடிஞ்ச வெள்ளை கோழி கூவுதுன்ற மாதிரி இதுக்கு இப்பதான் விடிஞ்சிருக்கு போல. இப்பெல்லாம் கோழியெல்லாம் கெட்டு போச்சு. முந்தையெல்லாம் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கெல்லாம் கூவும். இப்ப நான் மத்தியானத்தோட கூவிக்கிறது.
ஏமா இப்பத்தையும் சொன்னாங்க அப்பத்தா, நீ கோழியை விற்கணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு. இந்த கோழி சரியாவே அரிசி சாப்பிட மாட்டேங்குது, அதை வஞ்சிக்கே இருந்தாங்க. இதுக்கு அரிசிலாம் போடக்கூடாது. இது அரிசியை தின்னு சும்மா மாவு மாவா கழிஞ்சு கிடக்கு. இந்த தவிடு இருக்குல்ல, தவிடை வாங்கிட்டு வந்து நல்லா வடிச்சு இதில் குழச்சி போட்டு விட்டோம்னா நல்லா மனுவாகும், கோழி சீக்கிரத்துலேயே ஆகும். அதுக்கு தான் நல்லா இருக்கும். அந்த அரிசியை கொடுக்க கொடுக்க சீக்கிரமே வருது அதுக்கு.
அப்புறம் என்ன, அந்த ரைஸ் மில்ல போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிற வேண்டியதானே. வாங்கி வச்சுக்கிட்டு சோத்தை வடிச்சுன்னா அதை வடிச்சு கலந்து கலந்து கொடுத்து அதை வாடி சாப்பிட்டு போகுது. அந்த மேலே போயிருக்கு கோழி, அங்கிட்டு திரியுது வெளியில. அதை பிடிச்சி எடையை போட்டு பாரு. நல்லா ஒரு ஒன்றரை கிலோ ஒரு கிலோக்கு மேலே இருக்கிற கோழியை கொண்டு போய் வேணா ஒத்துக்கிட்டு வா, செலவுக்கு அங்கே வச்சுக்கலாம். என்ன எல்லாரும் உட்காந்து கோழி சாப்பிட்டதே குறுகுறுன்னு பார்த்துக்கிறீங்க? இந்த வண்டி அளவும் புருஷன் ஊர் சுத்தி ஊரெல்லாம் சுத்தி என் பேர் முத்தின்னு. என்னடா பச காமிச்சிங்களா? என்ன சொன்னார் அவர் ஐயரு? ஆ போனோம்மா மாமி வீட்டுக்கு போய் மாமாவை கூப்பிட்டுக்கிட்டு பஸ்ஸை கூப்பிட்டு போய் காமிச்சோம். பார்த்தாரு, பிடிச்சிருக்குனாரு நல்லா. இருந்தாலும் அங்கம்மா மதினிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ட்டாரு. அப்புறம் போன போட்டு கேட்டா அப்புறம் நான் சொல்லி வச்சேன், அங்கம்மா மதினி என்னமோ அந்த அந்த அம்மா என்னமோ கோயிலுக்கு போகணும்னு வீரவாண்டி திருவிழாவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கொடைக்கானல் போகணும்னுச்சான். அதே இப்போ என்னன்னு பேசிட்டு சொல்றேன் இருக்காங்க. இப்போ அவங்க சொல்ல வந்து அதுக்கு தக்கன போய் அட்வான்ஸ் கொடுக்க முடியும். என்னைக்கு போறேன்னு சொல்லி கரெக்டாக உறுதி பண்ணிக்கிட்டேன். அவங்க திடீர்னு கோயிலுக்கு போகணுன்னு இருக்காங்க. இவ ஒருத்தி இந்த சீனியம்மா சும்மாவே இருக்க மாட்டா. எனக்கு நாளும் செங்கல் உருவிக்கிட்டே இருப்பா. இத்தனை நாள் தெரியலையாக்கும், செவ்வாய்க்கிழமை திருவிழா ஆரம்பிச்சிருச்சு, அன்னைக்கே கோயிலுக்கு போகணும் தெரியலையாக்கும். கொடைக்கானல் போற பத்தியும் கோயிலுக்கு போகணும், பத்தி முத்தி பைத்தியம் ஆயிருவா அவ.
அப்படியாக்கா? அப்ப இப்ப என்ன பேசிட்டு சொல்றேன்னு இருக்காங்களாக்கா? நீ சொன்ன மாதிரி இருந்து கிளவி சும்மாவே இருக்காது. எனக்கு நாள் உன்னை பண்ணிக்கே இருக்கு. எல்லாம் ஜாலியா கொடைக்கானல் போனா ஒரே ஆர்வமா இருக்கு. இது வேற கொட்டையை குழப்பிக்கிட்டு.
ஆமா, இப்ப பேசிட்டு சொல்றேன் இருக்காங்க. இப்ப அவ பேசிட்டு சொன்னா அதே அட்வான்ஸ் கொடுக்க முடியும். இல்லன்னா வேற பக்கம் போயிடுவேன் ஜவாரி. அப்புறம் திரும்ப பஸ்ஸுக்கு அலையணும். நம்ம கை மேல வரப்ப புடிச்சு வச்சுக்கிறணும். அது இல்லாம தேவையில்லாத வேலை பாக்குறாங்க.
வேற என்ன சும்மா இருக்கீங்க? எங்க வீட்டுல வெட்டி அமர்த்திருக்கீங்க. போய் வள்ளி வீட்டுக்கார கூப்பிட்டுக்கிட்டு அங்கம்மாக்கா வீட்டுக்கு போய் என்ன ஏது நேரில் பேசிட்டு வாங்க. அந்த அப்பத்தை அந்த நாள் ஒன்று சொல்லிக்கே இருக்கும். பேசி டக்குன்னு என்னைக்கு போறேன்னு சொல்லி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க போங்க. எப்ப எனக்கு வரையில ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க சாப்பிட்றதுக்கு.
சரி மகளே, வாங்கிட்டு வரேன்டா, நான் வாங்கிட்டு வரேன், விளையாண்டுக்கிறேன். ஏண்டி உன் புருஷன் பிள்ளாவா? ஆமா, மக தீமட்டம் கட்டுன்னு வாங்கிட்டு வரேன்ட்டு போறேனே, காசு வச்சிருக்கேனா?
வச்சிருக்க போய் தானே புள்ளாவா ஆட்டு ஆட்டுன்னு போறாப்புல, வாங்கிட்டு வருவாப்புல. பாப்போம் என்ன செய்யறாப்புல வந்து ஏதாவது கம்சி கிம்சி இதுலயே அடைச்சு வச்சிருப்பாப்புல.
இங்கே வர்றியே பொம்மியே, ஒழுக்கமா வீட்டுல கொடுக்குற சாப்பாடுகள் நல்லா சாப்பிடு. அதை விட்டுவிட்டு கடைக்காட்டு வழியே வாங்கி திங்கன்னு நினைக்காத. அந்த சிப்ஸு முறுக்கு இப்படி பொருட்களவா தின்னுக்கே இருந்தா உடம்புல ஒரு சத்து ஏறாது சொல்லிவிட்டேன். ஒழுக்க மரியாதையா டெய்லி காலையில இந்த முட்டையை குடிக்கிற வழியை பாரு. இங்க வர்றியே, உன் மகளை டெய்லி உடச்சு கூட குடிக்கிட்டோம், அப்பதான் உடம்புல தெம்பு இருக்கும். ஒரு வயசுக்கு வர நேரம் உடம்புல சத்து இருக்கணும் பொம்பளை பிள்ளைகளுக்கு. அப்புறம் நாளைக்கு குறுக்கு வலிக்குது முதுகு வலிக்குதுன்னு உட்காந்துட்டு இருந்தா குத்தி பிடிக்கும் குத்தி.
நீங்க என்னத்த கொடுக்குறீங்க வீட்டுல? சும்மா சோறு குழம்புமா கொடுத்துட்டே இருக்கீங்க. நல்லா வெரைட்டியா வச்சு கொடுத்தா தான் சாப்பிட முடியும். என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் என்னென்ன சொல்றாங்க தெரியுமா? அவங்க வீட்டுல மட்டன் குழம்பு உருண்டை ஃபிஷ் ஃப்ரை என்னென்னமோ பண்றாங்களா, ரோல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க சும்மா குழம்பு சோறு குழம்பு சோறு கொடுத்து எப்படி தான் சாப்பிட்றது? எரிச்சலா வருது.
பாத்தீங்களாங்க சகோதர சகோதரிகளே, நல்லது சொன்னோம்னா அந்த பிள்ளையை கேட்கவே மாட்டேங்குது. நம்ம என்ன அதையும் செய்ய முடியும் சொல்லுங்க. ஒரு நல்லது உள்ளது இயற்கையான பொருட்களை சாப்பிட்டாதானே உடம்புல ஒரு தெம்பு கிடைக்கும். அது சின்ன வயசுல இருந்தே சாப்பிட்டு வரணும். சும்மா எடுத்தோன்னையும் கல்யாணம் முடிச்சு ஒரு குழந்தை பக்கம் போய் எனக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லை பணத்துறதுனால எந்த பிரைஸும் கிடையாது. நம்ம வயசுக்கு வந்ததுல இருந்தே ஒரு நல்ல உள்ள பொருட்களை சத்துள்ள பொருட்களை சாப்பிட்டுக்கே வரணும். பொம்பளை பிள்ளைய நல்லா கேட்டுக்கோங்க. சின்ன சின்ன வயசு பிள்ளைய வச்சிருக்கவங்க எல்லாம் வீட்டுகளில் நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. ஒரு அளவான ஒரு ஆறாவது அஞ்சாவது படிக்கும் போது இருந்தே அந்த பிள்ளைகளுக்கு தேவையான சத்துக்களை அப்பத்துல இருந்தே கொடுங்க. ஒரு நாட்டுக்கோழி முட்டை, இந்த வாழைப்பூவு, இப்படி முக்கியமான பொருட்கள் வச்சு கொடுங்க நல்லா. அதெல்லாம் கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது சொல்லிவிட்டேன். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்க பிள்ளைய கட்டி கொடுக்குற நேரத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வராது. கால காலத்துலேயே ஒரு குழந்தை கிடச்சி நல்லபடியா இருக்குங்க, பார்த்துக்கோங்க. அதை தான் நான் சொல்லுவேன். என் பேத்தி மாதிரி இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்து இயற்கையான பொருட்களை வீட்டில் செஞ்சு கொடுங்க. அதிகமாக கடைக்காட்டு வெளியில வாங்கி கொடுக்காதீங்க. இந்த சிக்கன் பொரிச்சது, மீன் பொரிச்சது, கண்டது கடி என்னமோ பர்கரு பூசா என்னமோ விற்கிறாங்க, அதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க தயவு செஞ்சு.
ஆமாங்க சகோதர சகோதரிகளே, அத்தை சொல்றது உண்மைதான். அந்த காலத்துல பெரியவங்க எல்லாம் நல்லதுதான் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம யாரும் கேட்கறது கிடையாது. அதன்படி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அட்லீஸ்ட் இதுக்கப்புறமாவது இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க, நல்ல தானியங்கள் சாப்பிடுங்க. இந்த கடையில சமைச்சு விற்கிறாங்களா அந்த பொருள்களை அதிகமா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. முக்கியமா பா பாட்டிலில் வைக்கிறது, பாக்கெட்ல வைக்கிறது, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே குழந்தை செல்வம் சீக்கிரம் கிடைக்கும். சகோதரி இந்துமதி கூட சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு அஞ்சு வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. கவலைப்படாதீங்க சகோதரி, உங்களுக்கு சீக்கிரமாவே குழந்தை செல்வம் கிடைக்கும். நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். சப்ஸ்கிரைபர் அனைவருமே வேண்டிக்கங்க இந்துமதி காண்டி, அவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லி. அவங்க நல்ல சீக்கிரம் குழந்தை செல்வத்தை பெற்று சீர சிறப்பமா சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கலாம்.
சகோதரி இந்துமதி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. கண்டிப்பா சீக்கிரத்திலே உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். பத்து வருஷம் கழிச்சு கூட குழந்தை வத்தவங்களா இருக்காங்க எத்தனையோ பேர். எதிர்பார்க்காம திடீர்னு நின்று போயிடும். அதனால நீங்க இயற்கையான உணவுகள் நல்லா சாப்பிடுங்கம்மா. காய்கறி, கீரை, தானியங்க, பழங்க இப்படி நல்லா சாப்பிடுங்க. கடையில மட்டும் எதுவும் வாங்கி திங்காதீங்க. கால காலத்துல உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை கிடைக்கும். நாங்க எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கோங்க அவங்களுக்காக.